அவர் திருமாவளவன் அதிமுகவோடனும் பேசிக் கொண்டிருக்கிறார். நேற்று கூட அவர் வந்து அதிமுக பாஜகவை பற்றி ஏதோ வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு.
சார் ஆமா சார். மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் அப்படின்ற மாரி ஒரு பேரணிய இபிஎஸ் வந்து தொடங்குறதுக்கு இ திருமாவளவன் வாழ்த்து சொல்றாரு.
இப்போ நீங்க அதிமுகவோட அவர் பேசுறாரோ இல்லையோ, பேசுறாருன்றது திமுக தலைமைக்கு தெரிஞ்சாதானே இங்க பேரத்தை உயர்த்த முடியும்.
ம்.
வைகோ வந்து என்னை கொல்ல சதி செய்கிறார்னு கருணாநிதி சொன்னீ சொன்னாரே, அந்த அந்த ரோஷம், அப்படி ஒரு கொலைப்பழியை உங்கள் மீது சுமத்தினாரே, அது உண்மையா? உண்மை இல்லை என்றால் அப்படிப்பட்ட ஒரு பழியை சுமத்தியவர் வந்து மரணப்படுக்கையில கூப்பிட்டு என் பையனை பார்த்துக்கோன்னு இவர்கிட்ட சொன்னாராம். இப்ப இவர் வைகோ பார்த்துக்கிட்டா ஸ்டாலின் வந்து ஆட்சி பார்க்கறாரு. யார் வந்து நான் வலிமையா இருக்கேன் வலிமையா இருக்கேன்னு அடிக்கடி சொல்றாங்களோ அவங்க பலவீனமா இருக்காங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இங்க பலமாக இருந்தால் திமுக அதிமுக மாறி மாறி வரலாறு. ஒரு பீரியட்ல ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே தென்படவில்லை. நான் அடுத்த தேர்தலில் அவுட்டு.
ம்.
பாமக என்ன செய்ய போகுது, விஜய் என்ன செய்ய போறாரு, விசிக என்ன செய்ய போகுது, இதை பொறுத்து தான் அரசியல் சூழ்நிலை அமையும். சீமானை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார். அவரை பொறுத்தவரை அவர் வந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்து நான் தான் முதல்வராக வருவேன்னு சொல்லலை. அவர் எட்டு பர்சன்ட் வாங்கி இருக்கிறவங்க எட்டு எட்டு புள்ளி சுச்சம் எட்டரை பர்சன்ட் வாங்கி இருக்கிறவங்க அதுக்கு மேலே வாங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வளவு மேலே வாங்குவார் தெரியாது. ஆனால் ஒரு பதினைந்துலேருந்து பதினைந்துக்கு மேலே சதவீதம் வாங்கினால் seeman வந்து முதலமைச்சராக வர முடியாதே தவிர முதல்வராக யார் வருவது என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு காரணியாக அமைய முடியும். இந்த சூழ்நிலையில் இந்த அஜித்குமார் போன்ற இந்த விஷயங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படும். ஆனால் திமுகவோட தைரியம் என்னன்னா, என்ன போன தடவை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோமா, ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்துருவோம், என்ன போ, மக்கள் அஜித்குமாரை மறந்து விடுவார்கள். அதுவும் நடைமுறையில் சாத்தியம். ஏன்னா இதுல வந்து நீங்க வெறும் அரசியல்வாதிகளையும் கட்சிகளையும் மட்டுமே குறை சொல்ல முடியாது. கை நீட்டி காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது என்று முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் மக்களும் தான் குற்றவாளிகள், வாக்காளர்களும் குற்றவாளிகள். ஏன்னு கேட்டா ஐநூறு ரூபாய்க்கு போய் அஞ்சு வருஷத்தை அடகு வைக்கிறியா?
ம்.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
Sir ஆனா முதல்வர் வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே வந்து பிரஸ் மீட் குடுக்கிறதுக்காக போனப்போ அவர் சொன்னது என்னன்னா, நாங்க கூட்டணி பலத்தோடு இருக்கோம். புதிய புதிய கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வருவதற்கான அறிகுறிகள் தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருல்ல.
அது ஒன்றும் இல்லை, அவர் ராமதாஸ் ஐயாவை மனசில் வச்சு சொல்கிறாரு, தேமுதிகவை மனசில் வச்சுட்டு சொல்கிறாரு. வேற யார் வந்து வெளியிலேருந்து வரக்கூடியது?
ம்.
நான் இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கிறவங்க விசிக, ஜவஹர்லா கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இதெல்லாம் இது என்னன்னு தெரியாது.
ம்.
வெளி இன்னும் புதிதாக வரக்கூடியவர்கள் என்று சொன்னால் வெளியிலேருந்து யார்? இப்போ பாஜக வந்துட போதா திமுகவுக்கு? இல்லை.
ம்.
அதிமுக வந்து திமுகவுக்கு வந்துட போதா? இல்லை.
ம்.
வேறு யார் வரக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள்? ஒன்று பாமக.
ம்.
பாமகவில் அன்புமணி அவர் வரமாட்டார்.
ம்.
அதாவது அன்புமணி டிவிஷன் வராது.
ம்.
ராமதாஸ் டிவிஷன் வரலாம், ஏற்கனவே தெரியும்.
ம்.
ஏன்னா ஜி கே மணியும் அருளும் தான் வந்து அவரை ஆட்டி வைக்கிறார்கள் ஐயா ராமதாஸ் அவர்களை.
ஆமா.
ஜி கே மணி அவர்கள் மகன் தமிழ்குமரன் வந்து உதயநிதி அவர்களுடைய நண்பருங்கிறது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். லைக்காலெல்லாம் அவர் சிஇஓவாக இருந்தார், திமுகவுக்கு நெருக்கமானவர் என்று சொல்லப்படுபவர்.
ம்.
ஆக வந்து ராமதாஸ் ஐயாவை வந்து இனி கூட வந்து அருளை வந்து அவர் இவர் அன்புமணி நீக்கிறாரு, ராமதாஸ் ஐயா வந்து நீக்குவதற்கு அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு தான் அதிகாரம் இருக்குங்கிறாரு. அங்கே ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
சரிங்களா? அதாவது அந்த அளவுக்கு அது வந்து பிளவுபடக்கூடிய அந்த சூழ்நிலையில் மயிரிழையில் வந்து ஒட்டி கொண்டிருக்கிறது.
ம்.
ரெண்டாக பிரியறக்கூடியது.
ம்.
ரெண்டாக பிரியும் போது ஐம்பது ஐம்பதுன்னு பிரியுமா, எழுபது முப்பதுன்னு பிரியுமா, தொண்ணூறு பத்துன்னு பிரியுமான்னு தெரியாது.
ம்.
அநேகமாக அன்புமணி பக்கம் வந்து அதிகமான, ஏன்னா வந்து அந்த பொதுக்குழுவில் கூட இரநூத்தி பதினாறு பேரில் இரநூத்தி மூணு பேர் வந்து ராமதாஸ் கூப்பிட்ட போது போகல, பதிமூணு பேர் தான் போனாங்க.
ம். ம்.
அப்போ ராமதாஸ் பக்கம் கிட்டத்தட்ட பத்து பதினைந்து சதவீதம் தான் இருப்பார்கள்.
ம்.
மிச்சம் ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே வந்து அன்புமணி ஆதரவாளர்களாக இருப்பார்கள். அந்த ஆதரவுக்கு காரணம் என்ன வேணா இருக்கலாம், பின்னணி, ஆனால் அப்படிதான் இருக்கும் போல தெரியுது.
ம். ம்.
ஆக ராமதாஸ் அணி, பாமகவின் ராமதாஸ் அணியையும் தேமுதிக எந்தவித இப்போ வந்து கமிட் பண்ணாமல் நாங்கள் ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் தேர்தலுக்கு முன்னால் முடிவு பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்போ தே திமுகவில் வந்து தேமுதிக பிரேமலதா அவர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் என்னன்னால் அவர் திருமாவளவன் அதிமுகவுடனும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
நேற்று கூட அவர் வந்து அதிமுக பாஜகவை பற்றி ஏதோ வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு.
சார் ஆமா சார். மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் அப்படின்ற மாரி ஒரு பேரணிய இபிஎஸ் வந்து தொடங்குறதுக்கு இபிஎஸ் தொடங்குறதுக்கு திருமாவளவன் வாழ்த்து சொல்றாரு.
ஆமாம், அவர் இன்னும் முடிவு பண்ணல எந்த பக்கம்னு. ஒரு காலம் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் யூஸ் ஆகும்ல.
ம். ஆனா அவர் தான் வந்து கூட்டணிய ஸ்ட்ராங்கா இருக்கு. நாங்க கூட்டணியில உறுதியா இருக்கோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு நபரா திருமாவளவன் தான் இருக்காரு.
இல்லைங்க, அது வந்து அரசியல் பேரத்திற்காக சொல்லப்படுவது.
ம்.
இப்போ நீங்கள் அதிமுகவோட அவர் பேசுகிறாரோ இல்லையோ, பேசுகிறாருன்றது திமுக தலைமைக்கு தெரிஞ்சாதானே இங்கே பேரத்தை உயர்த்த முடியும்.
ம். ஓ!
ஒரு கால் இவர் பேசலைன்னா கூட இவரே ரெண்டு பேர்கிட்ட அனுப்பிச்சு திருமாவளவன் அதிமுகவில் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவலை இங்கே சொன்னாதானே ஆறு வந்து ஒரு கால் பன்னெண்டு, அவர் பதினஞ்சுன்னு கேட்குறாரு, அட்லீஸ்ட் ஒரு பத்தாவது கிடைக்கும்.
ம். ம். ம்.
இந்த பேரத்தை உயர்த்தி கொள்வதற்காக வந்து இந்த பக்கமும் பேசி அந்த பக்கமும் பேசி கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் முடிவு செய்யலை. அவருக்கு வந்து என்னுடைய ஒரு கணிப்பில் வந்து அவர் வந்து திமுக கூட்டணியை விட்டு அவர் வந்து செல்லணும்னு நினைச்சா கூட அவரால் போக முடியாது.
முடியாது.
ஏன்னு கேட்டால் அவருடைய தளபதிகள் எல்லாரும் வந்து திமுகவோட இவரை விட இன்னும் அதிகமாக நெருக்கத்துடன் இருக்கிறார்கள்.
திமுகவோடயே கரைஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
கரைஞ்சிட்டாங்க.
ம்.
அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே நின்றுருவாங்க.
ம்.
வாக்கு வங்கி திருமாவளவனுக்கு தான், தளபதிகளுக்கு இல்லை.
ம். ம்.
ஆனால் கட்சியை உடைத்து ஒரு பிரச்சனை வந்து உண்டாக்கியாச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் வந்து ஒரு நிர்வாகியை வந்து இந்த பக்கம் இருக்கா இந்த பக்கமாக, இப்போ எப்படி ராமதாஸ் விஷயத்தில் வருதோ அதே மாதிரி விசிகாவும் ஒரு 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 சிதறலுக்கு உட்பட வேண்டியிருக்கும்.
புரியுது, புரியுது. ம். வரும். திருமாவளவன் மட்டும் தனியா போய் ஒரு இடத்துல நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
அவன் அப்படி நின்னா என்ன ஆகும்? வாக்கு வங்கி கம்மியாகும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அதாவது திமுக வந்து இதில் ஸ்பெஷலிஸ்ட், இந்த கட்சிகளை உடைப்பதில் அவர்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட்.
ம். ம்.
அப்படியேங்க அப்படி பண்ணதுனால தானேங்க அன்னைக்கு வந்து கருணாநிதி அவர்கள் வந்து வைகோ வந்து என்னை கொல்ல ஈழத்தின் மூலம் ஈழத்தமிழர்கள் மூலமாக சதி செய்கிறார்னு சொன்ன வைகோ அப்படி அப்ப அப்ப அப்படி குற்றம் சாட்டப்பட்ட வைகோ வெளியே வந்து அங்கே பொட்டி பொட்டியாக போ போகுது டூ ஜி பணம் கோபாலபுரத்துக்குலாம் பேசினவர், என் கல்லறையில் கூட நான் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு?
ம். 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 ம்.
கருணாநிதி மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்னை அழைத்து ஸ்டாலினை நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னார்.
ம்.
அந்த வாக்குறுதியை நான் இறுதி வரை நிறைவேற்றுகிறேன்னு அவருக்கு வாக்கு கொடுத்தேன், அதனால தான் நான் கூட இருக்கேன்.
ம்.
திமுகவின் வெற்றிக்கு மதிமுக பெரிய உறுதுணையாக இருக்கும்.
ம்.
அந்த கல்லறையில் சில்லறை பேசுனீங்களே, அப்பெல்லாம் இது தெரியலையா?
ம்.
கோபாலபுரத்தில் பொட்டி பொட்டியாக பணம் போகுதுன்னு சொன்னீங்களே, அப்போ வந்து உங்களுக்கு தெரியலையா?
ம்.
வைகோ வந்து என்னை கொல்ல சதி செய்கிறார்னு கருணாநிதி சொன்னீங்க சொன்னாரே, அந்த அந்த ரோஷம், அப்படி ஒரு கொலைப்பழியை உங்கள் மீது சுமத்தினாரே, அது உண்மையா? உண்மை இல்லை என்றால் அப்படிப்பட்ட ஒரு பழியை சுமத்தியவர் வந்து மரணப்படுக்கையில் கூப்பிட்டு என் பையனை பார்த்துக்கோன்னு இவர்கிட்ட சொன்னாராம்.
ம்.
இப்போ இவர் வைகோ பார்த்துக்கிட்டா ஸ்டாலின் வந்து ஆட்சி பார்க்கறாரு?
கண்டிப்பா இல்ல.
வை வைகோ ஒரு மூத்த அரசியல்வாதி, அதுக்கான மரியாதை உண்டு.
ம். ம்.
அவருடைய கட்சி முன்னால் இருந்ததை விட மிகவும் பலவீனம் அடைந்து விட்டது. அவருடைய மகன் இருக்கிறாரு, ஏதோ ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
ம்.
இன்னைக்கு வந்து வைகோவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சீட்டு கொடுக்கணும் அவர் கட்சிக்குன்னு வந்து ஸ்டாலினுடைய தயவில் வைகோ வந்து அரசியல் நடக்கிறதே தவிர, ஏன்னா பில்டப் பாருங்க, மரணப்படுக்கையில் மரணப்படுக்கையில் இருக்கும்போது தான் கருணாநிதி பற்றி தெரிஞ்சது.
ம்.
அது வரைக்கும் அவரை கண்ணாமண்ணான்னு திட்டிருக்கீங்களே. நான் வந்து யார் சரி, இதில் யார் நியாயம் என்று உள்ளே போகல.
ம்.
இவரும் சில விஷயங்களில் உண்மையை சொல்லியிருக்கலாம், அவரும் சில விஷயங்களில் பொய்யை சொல்லியிருக்கலாம், மாறி மாறி இருக்கலாம்.
ம்.
ஆனால் அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கருணாநிதி வந்து பெரிய பொய்யர், அவர் வந்து அந்த கட்சியை ஊழல்வாதி, ஸ்டாலின் ஊழல்வாதி, இப்படியெல்லாம் வந்து சொன்னவர்.
ம். ம்.
இன்னைக்கு ஸ்டாலினை பார்த்துக்கோன்னு கருணாநிதி கூப்பிட்டு சொன்னதுனால தான் பக்கத்தில் இருக்கேன்னு சொல்றது மக்களை ஏமாற்றுவதற்கானது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அரசியல் ரீதியாக அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து எதிர்ப்பாக போனால் நீங்கள் இன்னும் திமுகவுக்கு ஒரு இணையாக வரலாம்னு நினச்சிங்க, உங்கள் கணக்கு தப்பாக போச்சு.
ம்.
வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களுடைய வேட்டி முனையை பிடித்து கொண்டு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
ம்.
ஆமான்னு பேசாமல் அதை வந்து நாசுகா அதை பற்றி பேசாமல் நாகரிகமாக விட்டு விடலாம்.
ம். புரியுது.
சூழ்நிலை அழுத்தத்தால் நாங்கள் திமுக கூட்டணியுடன் இருக்கிறோம் சொன்னால் முடிஞ்சு போச்சு.
ம்.
அது என்ன சூழ்நிலை அழுத்தம்ங்கிறது மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
ம்.
கருணாநிதி வந்து மரணப்படுக்கையில் என்ன அழைத்து சொன்னார், இந்த அதனால தான் அவர் நிம்மதியாக போய் சேர்ந்தார், இல்லைன்னா இன்னும் நாலு வருஷம் இருந்திருப்பாரா?
ம். ம்.
என்ன பேசுகிறாரு? மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த மாதிரி பசப்பு வார்த்தைகளை பேசுகிறார்.
ம்.
இதுதான் இந்த திராவிட பாரம்பரியம்னு சொல்லுது. திராவிட மாடல்ங்கிறது என்னன்னா, வெறும் வார்த்தைகள்லேயே வந்து இவர்களை வாயிலேயே வடை சுற்றுவாங்கன்னு அது ஒரு படத்தில் வருமே, அதுதான் வந்து இவர்கள் செய்வது.
ம்.
இதற்கெல்லாம் பதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தெரியறதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மக்களுடைய அதிருப்தி, வெறுப்பு, எரிச்சல் அஜித்குமார்கள் வந்து எதிரொலிக்கும்.
புரியுது. புரியுது. சார், ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை வந்து திருமாவளவனுக்கா இல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கா என்ற கேள்வியும் எழுதலாம் சார். இந்த வார்த்தை சொல்றப்போ அதிமுக கூட்டணிக்கு தான் சொல்றாரோ, புதிய கட்சிகள் உள்ள வர்றதுக்கான அறிகுறிகள் தெரியுது அப்படின்றப்போ நாங்க இன்னும் வலுவா இருக்கோம்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரோ?
என்னது என்ன சொல்றாரு? இல்லைங்க, இது வந்து வழக்கமாக எல்லா கட்சிகளும் வந்து நான் வந்து வலுவாக இருக்கேன் வலுவாக இருக்கேன், யார் வந்து நான் வலிமையாக இருக்கேன் வலிமையாக இருக்கேன்னு அடிக்கடி சொல்கிறாங்களோ அவங்க பலவீனமாக இருக்காங்கங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
நீங்கள் பலமாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் வந்து நான் திமுக அதிமுக மாறி மாறி வரலாறு சொல்கிறேன்.
ம்.
ஒரு பீரியடில் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே தென்படவில்லை. நான் அடுத்த தேர்தலில் அவுட்டு.
ம். ம்.
சரிங்களா?
இல்ல, இந்த முறையும் கனிமொழி அந்த அதே வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
கனிமொழியை ப பயன்படுத்துகிறாங்க.
ஆமா.
எந்த கொம்புனாலும் எங்களை அசைக்க முடியாது. இது ஸ்டாலினே பேசியிருக்காரு, எடப்பாடியும் பேசுகிறாரு.
ஆமா. ம். ம்.
எந்த கொம்பனாலும் அதிமுகவை அழிக்க முடியாது.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த இந்த அரசியல் வசனங்கள். நான் வந்து இதில் யார் பேசுனாங்கன்னு சொல்கிறத விட இது வழக்கமான வசனங்கள். இது எப்போ வரும்னா, நான் ஏற்கனவே அந்த உதாரணம் சொல்லியிருக்கேன்.
ம்.
இருட்டில் நீங்கள் நைட் ஷோ பார்த்துட்டு சினிமா பார்த்துட்டு சைக்கிளில், நான் சொல்லுது அந்த காலத்தில் சைக்கிளில் இப்போ யார் வர போகிறாங்க, இருட்டில் நடுராத்திரியில் நைட் ஷோ பார்த்துட்டு திரும்பி வரும்போது ஒரே மரமாக இருக்குது, பயமாக இருக்குங்கும்போது உறக்க பாடிக்கிட்டு வருவோம்.
ம். ம். ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? சத்தம் போட்டு பாடிக்கிட்டு வருவான்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அவன் தெரிஞ்ச சினிமா பாட்டெலாம் தப்பு தப்பாக பாடிக்கிட்டு வருவான். அது எதற்காக என்றால் தன் பயத்தை மறைத்து கொள்வதற்காக அந்த பாடல்.
ம்.
பேயோ பிசாசோ திருடனோ வந்து இந்த பாட்டுக்கு பயந்து ஓடிட போகிறது இல்லை, அப்படி அவங்க யாராவது இருந்தால்.
ம்.
ஆனால் அந்த சூழ்நிலைக்கு பயந்து அந்த பயத்திலிருந்து மனதை வந்து தேற்றிக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரி பாடல் தான் இந்த எந்த கொம்பனும் எங்களை அசைக்க முடியாது, யாராலும் எங்களை வந்து தொட முடியாது, கண்ணு கெட்டிய தூரம் எதிரி. இது யார் பேசினாலும் எந்த அரசியல்வாதி பேசினாலும் அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றாலே அவர்களுக்கு உள்ளுக்குள் பயம் அதிகமாகிவிட்டது, கட்சி பலவீனமாக இருக்கிறது, கூட்டணி பலவீனமாக இருக்கிறது என்று தான் அர்த்தம்.
ம். ம்.
இதுதான் வந்து உண்மையான விஷயம்.
ம்.
அப்போது நீங்கள் ப உங்களுக்கு பயமே இல்லை என்றால் நீங்கள் அது சொல்ல வேணாமே. எனக்கு பயம் இல்லைங்கிறத நான் சொல்லணுமா அவசியம் இல்லையே.
ம்.
நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
ம். புரியுது.
இப்போ நீங்கள் வந்து பாமகவில் வந்து பேசுகிறீங்கன்றது எல்லாருக்கும் தெரியுது.
ம்.
அதாவது கட்சியை உடைப்பதற்கு என்ன செய்யணுமோ செய்கிறீங்கன்னு தெரியுது.
ம்.
தேமுதிகவை பொறுத்தவரை அவர்கள் யார் அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்களோ அங்கே வரப்போகிறாங்க. ஏனென்றால் அவர்கள் வந்து ஒரு
திமுகவோட போனா வின்னிங் சீட்ஸா அது கன்வெர்ட் ஆகும்னு அவங்க யோசிக்கலாம்.
இல்லை, அதான் சொல்கிறேன். அது வந்து அவங்க வந்து தன்மொழியில நலன் கருதி வந்து இந்த பக்கம் சேர்ந்தா சரியா, அந்த பக்கம் சேர்ந்தா சரியான்னு சொல்லலாம்.
ம். ம்.
இல்லை வந்து இப்போது விஜய் ஒரு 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 சூழ்நிலையில், ஏன்னா விஜயும் அதிமுக கூட்டணிக்கு வருவார் என்று சில எதிர்பார்ப்புகள் உள்ளன. நடக்குமா நடக்காதாங்கிறது வேற விஷயம்.
சிபிஎம் சண்முகம் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஒருவேளை விஜய் அதிமுக கூட்டணிக்கு போனா திமுகவுக்கு அது மிகப்பெரிய டஃப்பான ஒரு போட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம், ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அதாவது seeman நான் வந்து தனியாக தான் போட்டின்னு அறிவிச்சிட்டார்.
ம்.
ஸோ ஆக கூட்டணியில் எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டார்.
ஆமா. ம்.
இப்போது அதிமுக பாஜக கூட்டணி வந்துருச்சு. ஏறக்குறைய அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததெல்லாம் கொஞ்சம் செட் ஆகிட்டு வருது. அவர் இப்போது எடப்பாடி அவர்கள் அந்த பாத யாத்திரை போகும்போது அவங்களும் அதில் கலந்துக்கிறாங்க.
ம். ம்.
ஒன்றா பல போராட்டங்களில் வந்து இப்போ ஈடுபடுறாங்க.
ம்.
ஸோ ஓரளவுக்கு ஏதோ செட் ஆகிற மாதிரி இருக்குது.
ம்.
இப்பொழுது வந்து இதற்கு வெளியே இருக்கக்கூடியது வந்து யார்? விஜய், பாமக, பாமக ஏ பி ரெண்டு அணிகள் இருக்குது.
ம். ம். சரி.
அப்புறம் வந்து தேமுதிக.
ம்.
இப்போ விஜயை வந்து ஒரு கால் வந்து அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர முடிந்தால் இது வந்து அமித்ஷா லெவலில் ஏற்பாடுகள் நடக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ம்.
விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து விட்டால் அப்போது திமுகவோட யார் இருப்பாங்க? விசிக வேற வழி இல்லாமல் இருக்கலாம். காங்கிரஸ், ஏன்னா பாஜக அந்த பக்கம் இருந்தால் அப்போ காங்கிரஸ் இங்கே இருந்துதான் ஆகணும்.
கண்டிப்பா இருக்கணும்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும். விஜய் வந்து இல்லை, அவரும் தனியாக அதிமுக திமுக ரெண்டுலேயும் வந்து பட்டுக்காமல் மூணாவதாக இருக்கிறார் அப்படின்னா அப்போ இதே கம்யூனிஸ்ட்டு விசிக வந்து விஜயோடு போய் சேரலாம்.
ம்.
அதிமுகவோடு சேருவதற்கு பாஜக வந்து அவர்களுக்கு வந்து கொள்கை ரீதி கொள்கை கொ கொத்தவரங்க எல்லாம் சும்மா அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
ஏன்னா நான் அது ஏற்கனவே சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தி நாலில் திமுகவும் பாஜகவும் ஒன்றா வந்து மத்தியில் ஆட்சி புரிஞ்சுது வாஜ்பாய் தலைமையில் தேர்தல் கூட்டணி.
புரியுது. தேர்தல் கூட்டணி இது அப்படின்னு. அ.
அப்போ வந்து அது மதவாத கட்சி இல்லைன்னு சொன்னார் கலைஞர்.
ம்.
அப்புறம் ஆர்எஸ்எஸ் வந்து சமுதாய ஒழுக்கம் மிகுந்த சமுதாய இயக்கம்னு சொன்னார், சமூக இயக்கம்னு.
சமூக இயக்கம். ம்.
அப்போது விடுதலை சிறுத்தை திருமாவளவன் வந்து மங்களூர் தொகுதியில் திமுக பாஜக கூட்டணியில் ஒரு அங்கமாக நின்றுதான் முதன் முதலாக எம்எல்ஏ ஆனார்.
ம். சின்னம் கூட ஆர்எஸ்எஸ் அந்த அம்பு சின்னம் தான் நினைக்கிறேன்.
ஆமாம், சரிங்களா?
ம்.
அப்போ அது இனிச்சுது, இப்போ கசக்குதா பாஜகவோ?
ம்.
நான் பாஜகவை வந்து அவர் ஆதரிக்கணும்னு நான் சொல்லலை.
ம்.
அவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் எங்கே விருப்பமோ எங்கே சௌகரியமோ அங்கே இருக்கட்டும்.
ம்.
இப்போ கொள்கை ரீதியாக நாங்கள் பாஜகவோடு நாங்கள் போவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அதெல்லாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வர தலைமுறைக்கு வந்து அந்த வரலாறு தெரியாதவன் இருக்கான் பாருங்க, அஜித் குமார் மாதிரி அப்பாவிகள், அவர்களுக்கு தான் நீங்கள் சொல்கிற கதை நம்புற மாதிரி.
ம். ம்.
கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு, வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு, இப்போ மங்களூரில் நிற்கும்போது அப்போ உங்கள் கொள்கை இல்லையா?
ம்.
அன்னைக்கு இருந்த கொள்கை இன்னைக்கு எப்படி மாறி போச்சு? கேள்வி வருதா இல்லையா? இது திமுகவுக்கே வருது.
ம்.
அன்னைக்கு பாஜகவோட கூட்டணி இருந்துட்டு இன்னைக்கு மதவாத கட்சின்னு சொல்லும்பொழுது அதே கேள்வி திமுகவை நோக்கி வைக்கும்போது விசிகாவையும் அதே கேள்வி தானே.
ம்.
இதே விசிகா வந்து அதிமுகவுடன் கூட்டணி இருந்திருக்கிறது. வைகோ இவர்கள் விஜயகாந்த் இவர்களோடு சேர்ந்து மூன்றாவது அணியாகவும் இருந்திருக்கிறது ஒரு காலகட்டத்தில்.
ம். ம்.
எல்லா பக்கமும் இருந்திருக்கீங்க. அன்னன்னைக்கு எது லாபம்னு நினச்சிங்களோ அங்கே இருந்தீங்க. இந்த தடவை எது லாபம்னு இன்னும் முடிவு பண்ண முடியல. அதனால் வந்து இப்போ வந்து இப்படியும் அப்படியும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆக விஜய் அதிமுகவுக்கு வந்தால் அது டஃப் ஆகும்னு, டஃப் ஆகும்னு என்ன அர்த்தம்? சண்முகம் இந்த சிபிஎம் சொல்கிறது மார்க்சிஸ்ட்டு, நாங்களும் அங்கே போயிடுவோம்னு சொல்கிறாரு.
திமுக பலவீனம் அடையும். ஓ!
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். புரியுது.
சி எல்லாருமே காற்றடிக்கும் பக்கம், எந்த பக்கம் பலமாக காற்றடிக்குதோ அந்த பக்கம் போகும்.
அ. ம்.
அப்போது அங்கே வந்து ஒரு மெகா கூட்டணி உருவாகுதுன்னு வைங்க, அதிமுக பாஜக பாமக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
தேமுதிக வந்து நல்லா பரவாயில்லையே அப்படின்னு அங்கே போகலாம்.
ம்.
ஏற்கனவே அங்கே இருந்தவங்க தானே அவங்க.
ஆமா.
அதனால் அப்படி வரும்பொழுது காங்கிரஸ் போக முடியாது. விசிகா வந்து விஜய் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால், இப்போ கூட பேசுகிறாங்க விஜய்க்கு வந்து அறுபது சீட்டுன்னெலாம் பேசுகிறாங்க எங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில்
ம். ம்.
துணை முதல்வர் அதெல்லாம் பேசுகிறாங்க. எவ்வளோ தூரம் அதெல்லாம் வந்து நடக்கும், நடைமுறைக்கு சாத்தியப்படும்?
ம்.
ஏன்னா அதிமுகவில் எல்லாருக்கும் இவங்களுக்கு அறுபது, அவங்களுக்கு நாற்பது, இவங்களுக்கு ஐம்பதுன்னு பிரித்து கொடுத்துட்டா அப்புறம் எடப்பாடி என்ன பண்ணுவார்? நூற்றி பதினெட்டு சீட்டு தனியாக ஜெயிச்சா தானே அவர் வந்து
இல்ல அவருமே சொல்லியிருக்காரு. தனிப்பெரும்பான்மையா நாங்க வந்து இருபத்தாறுல ஆட்சி பிடிப்போம்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க தனி அதெல்லாம் கரெக்டு. அதுக்கு நூற்றி பதினெட்டு சீட்டு வேணுமா இல்லையா? நான் சொல்கிறது கணக்கு, நான் சொல்கிறது அரித்மெட்டிக்ஸ் கணக்கு.
வேணுமே! கண்டிப்பா வேணுமே! ம்.
நூற்றி பதினெட்டு வாங்கணுமா ஐயா?
ம்.
நூற்றி பதினெட்டு வாங்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு நூற்றம்பதுல நின்னா தானே நூற்றி பதினெட்டு வாங்க முடியும்.
கண்டிப்பா.
நூற்றி ப நூற்றி இருபதுல நின்று நூற்றி பதினெட்டு வாங்குவது என்பது நடைமுறையில் சாத்தியமில்லை.
ம்.
அப்போ ஒரு நூற்றி நாற்பது நூற்றம்பதுலையாவது நிற்கணும். அதாவது வெற்றி மோகமாக இருக்கும் பட்சத்தில்.
ம். ம்.
நீங்கள் கடைசியில் ஒரு எண்பது சீட்டு தான் ஜெயிச்சிங்க, தொண்ணூறு சீட்டு தான் ஜெயிச்சிங்கன்னா அப்போ கூட்டணி அரசு தான் வரும், வேறு வழி இல்லைன்னா.
புரியுது.
இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் அப்படி தான் இருக்குது.
ம்.
இப்போ அதனால் வந்து இது பாமக என்ன செய்ய போகுது, விஜய் என்ன செய்ய போகிறாரு, விசிகா என்ன செய்ய போகுது, இதை பொறுத்து தான் அரசியல் சூழ்நிலை அமையும்.
ம்.
சீமானை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார். அவரை பொறுத்தவரை அவர் வந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்து நான் தான் முதல்வராக வருவேன்னு சொல்லலை. அவர் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிறவங்க எட்டு எட்டு புள்ளி சுச்சம் எட்டரை பர்சன்ட் வாங்கியிருக்கிறவங்க அதுக்கு மேலே வாங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
எவ்வளவு மேலே வாங்குவார் தெரியாது. ஆனால் ஒரு பதினைந்துலேருந்து பதினைந்துக்கு மேலே சதவீதம் வாங்கினால் seeman வந்து முதலமைச்சராக வர முடியாதே தவிர முதல்வராக யார் வருவது என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு காரணியாக அமைய முடியும்.
புரியுது.
ஏன்னு கேட்டால் யார் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்கணும்னாலும் முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கணும்.
ம்.
நீங்கள் வரலாற்றை பார்த்தீர்களானால் திமுக அதிமுகக்குள்ளே ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் பொதுவாக வந்து வித்தியாசம் வாக்கு வங்கியில்.
ஆமா. அவ்வளோதான் இருக்கும்.
நான் சொல்கிறது சராசரியாக ஒரு ஏதோ ஒரு தேர்தலில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், அநேகமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பர்சன்ட் தான்.
ம். ம். ம்.
இப்போ இந்த ரெண்டு மூணு பர்சன்ட்டுக்கு இப்போ நிறைய பேர் போட்டி வந்துடுச்சு.
ம்.
இந்த ரெண்டு மூணு பர்சன்ட் வித்தியாசம்னா இங்கிருந்து கொஞ்சம் அங்கிருந்து கொஞ்சம்னு எடுக்கக்கூடிய புது புது கட்சிகள் வந்து விட்டன. விஜய் ஒரு அணி வந்திருக்காரு, இப்படி இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ மார்க்சிஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போராட்டங்கள், விமர்சனங்கள் செய்கிறாங்க.
ம்.
யார? திமுகவை, திமுக ஆட்சியை. அப்போ என்ன அர்த்தம்? அவர்கள் இன்னும் திமுக கூட்டணி தான் என்பதை இறுதியாக முடிவு செய்யவில்லைன்னு. முடிவு செஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் வந்து எல்லாமே ஓகேன்றவாங்க.
ம். ம்.
இயல்பான அரசியல்.
புரியுது.
ஆக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் இந்த அஜித்குமார் போன்ற இந்த விஷயங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படும்.
ம்.
ஆனால் திமுகவோட தைரியம் என்னென்னா, என்ன போன தடவை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோமா, ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்துருவோம், என்ன போ, மக்கள் அஜித்குமாரை மறந்து விடுவார்கள்.
ம்.
அதுவும் அதாவது நடைமுறையில் சாத்தியம்.
ம்.
ஏன்னா இதில் வந்து நீங்கள் வெறும் அரசியல்வாதிகளையும் கட்சிகளையும் மட்டுமே குறை சொல்ல முடியாது.
ம்.
கை நீட்டி காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது என்று முடிவு செய்து விட்டார்களானால் மக்களும் தான் குற்றவாளிகள், வாக்காளர்களும் குற்றவாளிகள். ஏன்னு கேட்டால், நீ ஐநூறுரூவாய்க்கு போய் அஞ்சு வருஷத்தை அடகு வைக்கிறியா, அஞ்சு வருஷம் அடிமையாக இருக்க.
ம்.
உங்களிடையே எத்தனை அஜித்குமார்கள் வந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அஜித்குமார்களாக ஆகப் போகிறார்கள் என்று தெரியாது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டுமா? அந்த ஐநூறோ ஆயிரத்திலேயோ தான் உன்னுடைய வாழ்க்கை அமைய போகுதா?
ம்.
இப்படி என்று சிந்தனை வந்து மக்களிடம்தான் தோன்ற வேண்டும். நான் வந்து இது வந்து திமுகவுக்கு எதிராக மட்டும் சொல்லணும்னு இல்லை. எந்த கட்சி ஆ நீங்கள் வந்து தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் அந்த கட்சியுடைய பலத்தை பாருங்கள், பலவீனங்களை பாருங்கள், இதுவரை வரலாற்றில் அவர்களுடைய ஆட்சி நிர்வாகத்துடைய லட்சணத்தை பாருங்கள்.
ம்.
திமுக என்ன திருப்பி திருப்பி தானே சொல்ல முடியும், திமுக அதிமுக தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு, அதாவது ஆட்சியில் இருந்தது.
ம். ஆமா.
இதுக்கப்புறம் வந்து ஆட்சியில் இல்லை, அவங்க கூட்டணியில் தான் இருக்காங்களே தவிர ஆட்சியில் இல்லை.
ம். ம்.
அப்போ இவங்க தான் மாறி மாறி இருக்காங்க. இதில் ஒப்புமை பார்த்து இவங்க பரவாயில்லையா அவங்க பரவாயில்லையா தான் முடிவு பண்ண முடியும். இப்போ புதுசாக வந்து விஜய் என்கிற ஒரு இது, seeman ஏற்கனவே வந்து ஒரு தனித்து நிற்கிறார்.
ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் யாரோ ஜெயிச்சுட்டு போகிறாங்க, மக்கள் யாரை முடிவு பண்ணுறாங்களோ அவங்க வரப்போகிறாங்க.
ம். ஆமா.
நான் சொன்னதுனாலேயோ நீங்கள் சொல்கிறதுனாலேயோ யாரும் வரப்போகிறதும் இல்லை, வராமல் இருக்க போகிறதும் இல்லை.
ம்.
ஆனால் இந்த அராஜக காட்டு தர்பார் நிற்க வேண்டும். இதையே அதிமுக செய்திருந்தால் அந்த சாத்தான்குளத்தில் நம்ம அதானே பேசணும்.
ஆமா. கண்டிப்பா அதான் பேசணும்.
பொள்ளாச்சி பாலியல் வன்முறை வரும்போது அதை அட்டைப்படத்தில் தமிழ் என்னுடைய தமிழக அரசியல் பத்திரிகையில் அதை விமர்சனம் செய்து தான் எழுதினோம்.
ம்.
அதிமுக என்பதற்காக வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விடலை.
ம்.
அப்போ அதே மாதிரி பொள்ளாச்சியும் போது எழுதணும், கடுமையாக விமர்சனம் செய்தோம்.
ம். ம்.
அப்போ அதே மாதிரி ஆட்சியில் இருப்பவர்களை தான் விமர்சனம் செய்ய முடியும்.
புரியுது.
நீங்கள் யார் வந்து முழிச்சிட்டு இருக்கானோ அவனை தானே நீங்கள் கூட்டிகிட்டு போனோம்.
ம்.
தூங்குறவனை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் வந்து கிட்டத்தட்ட தூக்கத்தில் இருக்கிறார்கள் ஆட்சியை பொறுத்தவரை.
ம்.
அவர்களை வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு பண்ணீங்களேன்னு வேணால் பொள்ளாச்சியை பற்றி பேசலாமே தவிர, இல்லை வந்து சாத்தான்குளத்தை பற்றி பேசலாமே தவிர, இன்று நடக்கும் தவறுகளுக்கு அவர்களை நீங்கள் குற்றம் சொல்ல முடியாது.
ம்.
அந்த வகையில் இன்னைக்கு வந்து திமுகவை பற்றி அதிகமாக சொல்கிறோம்.
ம்.
விமர்சனங்கள். ஏனென்றால் குற்றங்கள், குறைபாடுகள்.
புரியுது. ம். ம்.
இப்போ கூட திருவொற்றியூரில் பாருங்கள், ஒரு பையன், பதினேழு வயசு பையன், தண்ணி தேங்கியிருக்கு, அதில் மின்சார தொடர்பு ஏற்பட்டிருக்கு.
பதினோராம் வகுப்பு படிக்கிற பையன். ம்.
அது பல முறை வந்து மின் வாரியத்தை அழைத்து வரல.
ஆமா.
அந்த பையன் அதில் இதாகி போயிட்டார்.
ம்.
அதிலிருந்து சில கிலோமீட்டர் தள்ளி மின்சார ஊழியர்கள் ரெண்டு பேர் வந்து இதே மாதிரி வந்து அந்த தண்ணியில் வந்து ஷாக் அடித்து ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
நேத்து ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு.
ஆமாம், ஒரு பையன், அதாவது இந்த பையன் வந்து இதில் மாட்டினா மின்சார ஊழியர்கள் வந்து குறைபாடு, அவர்கள் வந்து சேவை சரியில்லை அப்படின்னு சொன்னால் மின்சார ஊழியர்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
ம். ம்.
இதே இந்த பதினேழு வயது சிறுவனுக்கானது அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அதி மின் அதிர்வு ஷாக் ஏற்பட்டு கொஞ்சம் தள்ளி சில கிலோமீட்டர் தள்ளி அதே திருவொற்றியூர் பக்கத்தில் அவர்கள் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
ம். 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 சார், காவல்துறைக்கு தான் ஸ்டாலின் பொறுப்பு. கரண்ட்டுக்குமா ஸ்டாலின் பொறுப்பாவாரு?
சரி, சிவசங்கர் பொறுப்புன்னு சொல்லுங்க.
<laughs> சரி.
நான் சிவசங்கருக்கு யார் பொறுப்பு?
ஸ்டாலின் தான் பொறுப்பு.
சிவசங்கரை நியமித்ததற்கு யார் பொறுப்பு?
ம்.
நீங்க முதல்வர் அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து வெறும் ஆட்சியில் மட்டும் முதல்வர் இல்லை, நடைபெறும் தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் குறைபாடுகளுக்கும் நீங்கள் தான் முதல்வர், பொறுப்பு.
சரி. ம்.
முதல்வர் நம்ம சொல்றது பொறுப்பு.
ம்.
எப்படி வந்து ப்ளஸ்ஸுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்போ அதே மாதிரி மைனஸுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு.
ம்.
நம்ம இப்போ சிவசங்கர், நாளைக்கு சிவசங்கர் வந்து முதல்வராக போகிறாரா?
ம்.
இல்லையே. நம்ம தான் குடும்பத்தை வந்து குத்தகைக்கு விட்டாச்சே அவங்கள்ட்ட ஆட்சியை.
ம். ம். ம்.
எண்பத்தாறு வயசு துரைமுருகனே ஒன்றும் செய்யலை.
ம்.
இவருக்கு அதான் சொன்ன மாதிரி உதயநிதிக்கு ஞாபக சக்தி ரொம்ப அதிகம், கம்ப்யூட்டர்லாம் அவருக்கு நிறைய தெரியும் விஷயம்
ம். ம்.
அப்படின்னு பாராட்டி பேச வேண்டிய ஒரு
இல்ல, இதே துரைமுருகன் தான் ஒரு ஒரு ரெண்டு, மூணு வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதி இன்னும் நிறைய படிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளே படிச்சுட்டார் அவர்.
ம்.
நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு வருஷத்தில் உதயநிதி நிறைய படிச்சிருப்பாரு, நமக்கு தெரியல, அண்ணன் துரைமுருகனுக்கு தெரிஞ்சிருக்கு அவர் எவ்வளோ படிச்சிருக்காருன்னு.
ம். ம்.
இல்லை, எதுக்காக சொல்லணும்னா அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஏன் அப்போ நீங்கள் அதை ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவரை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து விலக சொல்கிறாங்க, ராஜினாமா பண்ண சொல்கிறாங்க.
ம். ம். ஆமாமா.
பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்து ஒரு பக்கம் கனிமொழி, ஒரு பக்கம் ஆராசா, ஒரு பக்கம் டிஆர் பாலு என்று அவரவர்கள் வந்து போட்டி போடுகிறார்கள். துரைமுருகன் வந்து எப்படா வந்து ஏதோ சொல்லுவாங்க, ஆண்டி திண்ணையை வந்து எப்போ வந்து காலி பண்ணுவாங்கிற மாதிரி வந்து அந்த திண்ணைக்காக காத்திருக்கிறார்கள்.
ம்.
அது அப்போ துரைமுருகனுக்கு வந்து நான் கூட அதாவது குடும்பத்தின் முக்கியமான மருமகன் வந்து போய் சந்தித்து நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணிவிடுங்க, உடம்பு முடியல உங்களுக்கு. நான் யார் சொன்ன உடம்பு முடியல, நான் ஆக்டிவாக தான் இருக்கேன், நாளாலாம் அந்த ராஜினாமாலாம் பண்ண மாட்டேன், வேணா நீங்களா நீக்கம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ம். ம்.
அவராக விலகுனா தானே நீங்கள் யாரையாவது போடுவீங்க.
ம்.
நான் விலகலை, என்னை எப்படி சொல்லி நீக்குவீங்க? எண்பத்தாறு வயது, இருப்பதிலேயே மூத்த கழக உடன்பிறப்பு, அவரை எப்படி நீங்கள் எதை சொல்லி நீக்குவீங்க?
ம்.
ஊழல் செஞ்சுட்டாருன்னு நீக்குவீங்கன்னா?
அவரை போய் ஊழல் செஞ்சுட்டா நீக்க நீங்கள் நீக்கினீங்கன்னா அப்புறம் அவர் பெரிய லிஸ்ட் கொடுப்பாரு.
ம்.
அவருக்கு எதிராக குடியாத்தம் குமரன் கொடுத்தா மாதிரி இவங்களுக்கு எதிராக கொடுப்பாரு.
ம்.
அந்த வகையில் நான்லாம் விலக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து இந்த தேர்தல் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் விலக மாட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணீங்க, அப்போ ஓய்வு பெற்றதா அது முடிவு பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆமா.
ஒரு கௌரவமாக கண்ணியமாக இருக்கும். அவருடைய நினைப்பு வந்து அவ அது வந்து அவர் அவரை அவருடைய விருப்பம்.
ம். ம்.
இப்போ எதுக்காக அவர் வந்து உதயநிதிக்கு ஞாபக சக்தி அதிகம், உதயநிதி உய உயரமாக இருக்கிறார், அழகாக இருக்கிறார், இப்படிலாம் பா பாட்டு பாட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னா, காக்கா காக்கா நீ அழகாக இருக்க ஒரு பாட்டு பாடுன்னு சொன்ன அந்த அதே பாட்டி கதை தான்.
ம்.
காக்கா பாடிச்சுன்னா வாயில் இருக்கிற வடை விழும். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வாயில் இருக்கிற வடை விழாமல் இருக்கிறதுக்காக பாட்டு பாடுறார்.
ம்.
பொதுச் செயலாளர் பதவியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமாவது தாக்கு பிடிக்க வேண்டும், அனாவசிய தொந்தரவு இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் உதயநிதியை பாராட்டுகிறார்.
ம்.
அடுத்தது இன்பநிதியும் அதை ஏற்கனவே இன்பநிதி வந்தாலும் நாங்கள் வந்து முதலமைச்சராக வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்னு துரைமுருகனே பேசியிருக்காரு, மற்ற அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்கல்ல.
ம்.
அதனால் இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். அது ஒன்றும் அது ஒன்றும் இல்லை.
ம்.
அது வந்து அந்த குடும்பத்திற்கு தான், அது மன்னராட்சி தான் முடிவாயிடுச்சுன்னு வைங்க.
புரியுது. ம்.
அதுக்கப்புறம் எனக்கு என்ன பங்குங்கிறது தான் கேட்கலாமே தவிர உங்கள் பங்கு என்னங்கிறத கேட்கறதுக்கு அர்த்தமே இல்லை.
புரியுது.
அதுதான் நடக்குது.
ம்.
வேற எந்த கட்சியிலையும் இப்போது அந்த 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 வாரிசு அரசியல் உள்ள எல்லா கட்சியிலுமே இந்த பிரச்சனைகள் வருவதுக்கு வாய்ப்பு.
ம்.
உதாரணமாக எடுத்துங்க பாமக தமிழ்நாட்டில் வைகோ வைகோ வந்து அந்த மீட்டிங்கில் என்ன பேசினார், அவங்களுடைய அந்த செயற்குழுவா அவங்க பொதுக்குழுவா பொதுக்குழுவில்
ம். ம். ம்.
துரை வைகோ பேசினார், பன்னெண்டு சீட்டு வந்தால் தான் இது பன்னெண்டு சீட்டு வேணும்னு தீர்மானம் போட்டாங்க.
ம்.
அப்புறம் வெளியில் வந்த அப்புறம் வைகோ வந்து தீர்மானமே போடலைன்ட்டார்.
ம்.
அந்த பக்கம் துரை வைகோட்டை கேட்டபோது என்ன சொன்னார், அது வந்து என்னுடைய தனி விருப்பத்தை, நான் தனிப்பட்ட விருப்பத்தை சொன்னேன், ஏன்னா பன்னெண்டு சீட்டில் இருந்தால் தான் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் கிடைக்கும்னு சொன்னார், அதனால் சொன்னேன்னாரு.
ம். ம்.
இவர் இந்த பக்கம் பேட்டி கொடுக்கறது தெரியாமல் அந்த பக்கம் வைகோ வந்து தெருவில் போகிற வரவன் சொல்கிற கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டார்.
<laughs> ம்.
யார் தெருவில் போகிறவன் வரவன்? துரை வைகோவா?
துரை வைகோ தான் சொல்றாருல்ல. ம்.
ஏன்னா அவருக்கு துரை வைகோ இந்த பக்கம் பேட்டி கொடுத்தது அவருக்கு தெரியாது.
புரியுது.
துரை வைகோ வந்து என்ன சொல்லிட்டாரு, கட்சின்னு சொல்லி ஒரு அனாவசிய ஒரு சங்கடம் வர வேண்டாம், இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை நான் குறிப்பிட்டேன், தீர்மானமாக நாங்கள் எதுவும் போடவில்லை.
ம்.
ஏன்னா அவர் ஸ்டாலின் கோச்சுக்கு முதலாளி கோச்சுக்கு போகிறாரே அப்படிங்கிற பயத்தில் சொல்லிட்டார்.
ம். ம்.
துரை வைகோ சொன்னது தெரியாமல் வைகோ இந்த பக்கம் மைக்கு யாருக்கிட்டயோ பேசும்போது போகிற தெருவில் போகிற வரவன் சொல்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. இல்லை, அவங்க என்ன கேட்டிருக்காங்க, நிருபர் வந்து உங்கள் பொதுக்குழுவில் யாரோ வந்து பன்னெண்டு சீட்டு வேணும்னு கேட்டாங்க போல இருக்கே துரை துரை வைகோன்னு பேரை சொல்லாமல் கேட்டிருக்காங்க.
ம்.
இவரும் அதை புரிஞ்சிக்காம தெருவில் போகிற வரவன் சொல்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமான்ட்டார்.
ம்.
அங்கே அப்படி இருக்குது, ராமதாஸ் கட்சியில் அப்படி இருக்குது.
புரியுது.
இப்போ இல்லை, இங்கேயும் திமுகலையும் அப்படி தான் இருக்குது.
ம்.
இனிமேல் சினிமா பக்கம் போவேணாம், சினிமா கம்பெனியை மூடி மூடிடுன்னுலாம் கூப்பிட்டு சொல்லிட்டாராம் அப்பா பையனை.
ம். ம்.
சினிமா கம்பெனியை இழுத்து மூடிடு, சினிமானால தான் நிறைய பிரச்சனை வருது.
ம்.
இப்போது இப்போ வெளிவந்த அந்த வாட்சு, இந்த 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 போதைப் பொருள் எல்லாமே, அந்த அந்த சுற்றி அந்த அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இந்த சினிமாவை ஒட்டி வந்தது தானே, சினிமா தொடர்பானது தானே.
ம். ம். ஆமா.
மூணு சினிமா அறநூறு கோடி கொடுத்து திடீர்னு ஒருத்தர் எடுக்கிறாரு. இது எல்லாமே வந்து இந்த சினிமாவுக்கும் அரசியலுக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பில் வந்தது தானே.
ம்.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எந்தவித சினிமா ஆக்டிவிட்டீஸும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரைட்டு, அவங்க குடும்பத்து விஷயம்.
புரியுது.
அவங்க சினிமா கம்பெனி நடத்துவாங்க. ஆறு அடி கூந்தல், இடது பக்கம் முடிவாக, வலது பக்கம் முடிவாக, எப்படி வேணாலும் முடிவாக, அவங்க சௌகரியம்.
ம். ம்.
ஆறு அடி கூந்தல்.
ம்.
அதனால் வந்து அவங்களுக்கு இருக்குது. அது எப்போ வேணாலும் கம்பெனியை மூடலாம், எப்போ வேணாலும் திறக்கலாம். என்றைக்கு திறக்கிறாங்களோ அன்றைக்கி அப்படியே கோடி கோடியாக கொட்டும்.
ம். ம்.
கொஞ்ச நாள் வேண்டான்னு எடுத்துறது அவங்க சௌகரியம்.
ம்.
இதுதான் இன்றைய அரசியல் நிலைமை.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.